அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வர இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் வருது. என்னைய இப்படி மிகப்பெரிய முருக பக்தனா மாத்தின என்னை வாழ வைக்கக்கூடிய வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல கோலாகலமாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு திருவிழா, எல்லா முருகன் கோவில்லையும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய மகா பங்குனி உத்திரம். ஏன் நான் இவ்வளவு சிறப்பாக அதை சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு பங்குனி உத்திரம் விரதத்தன்னைக்கும் அந்த முருகனுக்கு என்னால் எவ்வளவு தூரம் சேவை பண்ண முடியுமோ அவ்வளவு சேவை பண்ணுவேன். அந்த கோயிலை சுத்தம் பண்றது, அர்ச்சகருக்கு உதவி பண்றது, வர பக்தர்களுக்கெல்லாம் அந்த கோவில்ல கூட்ட நெரிசல் இல்லாம பாதுகாக்கிறதுன்னு ஒவ்வொரு இந்த அணில் குட்டி ராமருக்கு செஞ்ச சேவை மாதிரி முருகன் எனக்கு போட்ட பிச்சை அவனுடைய கோவில்ல செய்யக்கூடிய சின்ன சின்ன சேவை. அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு அவ்வளவு பண்ணதா என்னமோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு முருகன் என்னை இவ்வளவு நல்லா வாழ வைக்கிறார். இந்த அற்புதமான பங்குனி உத்திரத்தை நீங்க அத்தனை பேருமே இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்பான வேண்டுகோளோ வேண்டுகோளோட இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல விரதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன். விரதம்னா உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சமயம் சொல்லுவது மறந்து இருப்பது. விரதம்னா என்ன? மறந்து இருப்பது. மறக்கிறதுனா என்னங்க? சாப்பாட்டை மறக்கிறது, நம்மளுடைய எண்ணங்கள்ல மறக்கிறது. இதை விட இன்னொரு அர்த்தம் இருக்கு. விரதம்னா என்னன்னா இறைவனை நினைக்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் மறந்திருப்பது. அதனாலதான் முதல் பிரதான எதை வைக்கிறோம்? சாப்பாடு. நம்ம மூணு வேளைக்கும் கரெக்டா வை ஞாபகப்படுத்திடுறது இல்லை சாப்பாடு சாப்பாடுன்னு. அந்த சாப்பாட்டையே மறந்துருக்கணுமா. அதனாலதான் அந்த விரதத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். இறைவனை முருகனை நினைக்க வேண்டும் என்பதற்காக எல்லாத்தையும் மறந்திருப்பதற்கு பெயர் விரதம்னு பெயர். இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு என்ன பண்ணணும், இந்த வழிபாடு எப்படி எல்லாம் பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்றேன். இதுல நீங்க முடிஞ்ச வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இது பண்ணுனா என்ன சார் கிடைக்கும், என்ன கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு உதாரணம், அதுக்கு எக்ஸாம்பிள் யாராவது இருக்காங்களா? நான் இருக்கேன். ஒவ்வொரு பங்குனி உத்தரத்தன்னைக்கும் வால்பாறை நிறைய கோயில்ல பாத்தீங்கன்னா தீர்த்த குடம் எடுத்துட்டு போவாங்க. இந்த தீர்த்த குடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல ஒண்ணு. என்னன்னா, இறைவனை நெருப்பினாலே வழிபடுவது, நீரினாலே வழிபடுவது, ஆகாயத்தினாலே வழிபடுவதுன்னு ஒவ்வொரு வகை இருக்கு. அதுல நீர் வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தீர்த்தம் எடுத்துட்டு கொண்டு போய் முருகனுக்கு நம்ம தலையில சுமந்துட்டு அரோகரா அரோகரான்னு சொல்லி முருகனுக்கு அபிஷேகம் பண்றது. அதுக்கு உகந்த நாள் ஒண்ணு இருக்கும்னு சொன்னா தைப்பூசத்துக்கு அடுத்து இந்த பங்குனி உத்திரம் தான். ஏன் இந்த பங்குனி உத்திரத்துக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, இதுக்கு பெயர் இன்னொரு பெயர் இருக்கு, கல்யாண விரதம்னு பேர் இந்த விரதத்துக்கு பேர். ஏன் அப்படின்னா, சிவன் பார்வதி கல்யாணம் நடந்தது, மகாவிஷ்ணு மகாலட்சுமி கல்யாணம் நடந்தது, முருகப்பெருமானுக்கும் அன்னை தெய்வ யானைக்கும் கல்யாணம் நடந்ததுன்னு இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை விரதமும் அத்தனை நல்ல நாட்களும் சேர்ந்து வரக்கூடிய ஒரே நாள் எதுனா இந்த பங்குனி. இந்த பங்குனி பார்த்தீங்கன்னா மாசத்துல பன்னெண்டாவது மாதம் பங்குனி.
ம நட்சத்திரத்துல பன்னெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி மூணும் சேர்ந்து ஒரு நாள்ல வந்தா அதுக்கு பேரு பங்குனி உத்தரம்னு பேர். இந்த அற்புதமான நாள்ல நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, என்னைக்கும் நான் சொல்ற மாதிரி தான், குளிக்கும் போதே நம்ம நாட்களை தொடங்கும் போதே எப்படி குளிக்கணும்னா, நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு தடவையும் குளிக்கும் போது ஓம் சரவண பவான்னு சொல்லி கங்கையில குளிச்சதுக்கு சமமாக அந்த மந்திரத்தை சொல்லி குளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதியை வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு நம்மளுடைய பூஜை அறைக்கு வந்து பூஜை ரூம் எல்லாம் சுத்தப்படுத்தி வள்ளி தெய்வ யானையோட முருகன் இருந்தா மிகவும் சிறப்பு. ஐயா எங்க வீட்டுல அதுக்கெல்லாம் வசதி இல்லை, ஏதோ ஒரு முருகன் படம் தான் இருக்கு அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அந்த முருகன் படத்தை வச்சு சிவப்பு மலர்கள்னால அர்ச்சனை பண்ணணும். அன்னைக்கு சிவப்பு மலர் அவ்வளவு விசேஷம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அருணகிரிநாதரே இதை சொல்றார். உங்களுக்கு யார் சார் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு யார் இதெல்லாம் கொடுக்குறா? எனக்கு யாருங்க கொடுக்குறா? முருகன் வளர்த்த குழந்தை அருணகிரிநாதர் கொடுக்குறார். நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதுல சொல்றார், சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச பூ இதுதான், தெச்சி பூ. அந்த தெச்சி பூ, சிவப்பு அரளி, தாமரை, வில்வம், செண்பகப்பூ, மறிக்கொழுந்து. இதை என்ன பண்ணு தெரியுங்களா? இந்த பூவெல்லாம் சேர்த்து முருகனுக்கு ஆசை ஆசையா திருப்புகழ் எல்லாம் பாடி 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 அர்ச்சனை பண்ணிட்டு இந்த வீட்டுல இருக்க அந்த விளக்கெல்லாம் அணைச்சிட்டு இப்படி தீபாரணம் பண்ணி பாருங்க, முருகன் அந்த மெல்லிய சிரிப்பு அவ்வளவு அழகா தெரியும். எத்தனையோ முறை நான் அனுபவிச்சிருக்கேன். சுவாமிக்கு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுங்களா? எந்த எண்ணமும் எந்த பிரார்த்தனையும் எதுவும் இல்லாம அந்த சின்ன குழந்தையோட பாதத்துக்கு எவ்வளவு பூ போட முடியுமோ பூவை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த உட்கார்ந்து அந்த அழகை ரசிக்கிற மாதிரி ஒரு சுகம் இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. அதுக்கு உகந்த நாள் இந்த பங்குனி உத்திரம். அப்படி அந்த கை நிறைய பூ எடுத்து விளக்கு ஏத்தி, விளக்கு எந்த எண்ணெயில ஏத்தலாம்னா இழுப்பு எண்ணெயில ஏத்தலாம், இல்லைன்னா நெய்யில ஏத்தலாம், இல்லைன்னா நல்லெண்ணெயில ஏத்தலாம். சில பேர் அஞ்சு தி அஞ்சு எண்ணெய் சேர்த்து ஏத்துவாங்க, அதையும் ஏத்தலாம். ஏத்தி சுவாமிக்கு வந்து கல்கண்டு இல்லைன்னா இனிப்பான ஏதாவது ஒரு பொருளை முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி, இன்னைக்கு முக்கியமா மூணு விஷயம் நான் உங்களுக்கு படிக்கிறதுக்காக தரப்போறேன். எப்பவுமே என்னுடைய பதிவுல எல்லாத்துலயும் பிரதானமா ஒண்ணுதான் இருக்கும், திருப்புகழ் படிக்கணும்னு சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு இது கூட சேர்ந்து இன்னமும் சில முக்கியமானது படிக்கணும். எது எது அப்படின்னா, ஒண்ணு சிவபுராணம், மணிவாசகர் அருளி செய்த சிவபுராணம். திருப்புகழ்ல நான் கொடுத்துட்றேன் என்ன திருப்புகழ் படிக்கணும்னு, சரணகமல ஆலயத்தைன்னு சொல்லக்கூடிய அந்த திருப்புகழ். மூணாவது அபிராமி அந்தாதி, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அபிராமி அந்தாதியை பத்தி தனியாவே நான் ஒரு பதிவு சொல்றேன். அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல். அதுக்கப்புறம் நம்மளுடைய பெருமாளுக்காகவே பாராயணம் பண்ணக்கூடியது. ஏன்னா முருகனுக்கு பிடிச்ச லிஸ்ட்ல அடுத்து இன்னொரு லிஸ்ட் இருக்குங்க. பெருமாளை யாரெல்லாம் பூஜை பண்றாங்களோ அவங்களுக்கு முருகன் அவ்வளவு பிடிக்குமா? ஏன்னா அவருடைய மருமகன் தானே. அருணகிரிநாதரே என்ன சொல்றார், மாலோன் மருகனே மாலோன் மருகனேன்னு தான் ஒவ்வொரு திருப்புகள்லையும் வருது. அதனால பெருமாளை துதிக்கக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலிருந்து ஒரு பாட்டு. இப்படி ஒவ்வொரு பாட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதை வீட்டுல உட்கார்ந்து மனசார பாடி சுவாமிக்கு தீபாரணை பண்ணிட்டு அந்த நீங்க வேலைக்கு போறதெல்லாம் போய்க்கலாம். சாயந்தரம் வந்து பக்கத்துல இருக்க முருகன் கோவில்ல போய் தீபமேற்றி இதையெல்லாம் பாராயணம் பண்ணி பண்றது ஒரு வழிபாடு. இது ஒண்ணு. ரெண்டாவது, இல்ல சார் நான் அன்னைக்கு லீவு போட்டுறேன், இல்ல வீட்லயே தான் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு என்னன்னா வீட்லயே நல்ல சுத்தமான தண்ணி எடுத்து அதுல வந்து வெட்டி வேறு, விளாம்பச்சை, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, பச்சை கற்பூரம், அந்த லிஸ்டெல்லாம் நான் கீழே கொடுத்துட்றேன். இதையெல்லாம் அதுல போட்டு ஒரு மஞ்சள் துணியில கட்டி நல்லா இறுக்கி சிந்தாம கட்டி தலையில வச்சு எவ்வளவு தூரம் அரோகரா சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் அரோகரா சொல்லி காலையிலேயே போய் முருகனுக்கு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. கண்குளிர முருகனுக்கு பண்ற அபிஷேகத்தை பாருங்க. முடிஞ்ச ஏழைகளுக்கு ஏதாவது உங்க கையால முடிஞ்ச இனிப்பு, எந்த இனிப்புனாலும் பரவாயில்ல, பக்கத்துல கடையில ஸ்வீட் இருக்குன்னா வாங்கி முடியாத குழந்தைகளுக்கு முருகனுடைய பெயரை சொல்லி சொ- கொடுங்க. அதுக்கு விட இன்னொரு முக்கியமான விஷயம், வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு ஏதாவது ஒரு சுமங்கலிகளுக்கு ஒரு நல்ல புடவை வாங்கி முடியாத ஏழை சுமங்கலி, பக்கத்து வீட்டுல நல்லா கோடீஸ்வரர் அம்மா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் புடவை கொடுக்கலாம்னா அதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. யாருக்கு ரொம்ப வாங்குறதுக்கே வசதி இல்லாம இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு முருகனோட பேரை சொல்லி கொடுங்க, முருகன் உங்க வீட்டுல வந்து உட்காருவார். இந்த மாதிரி இந்த விரதத்தை அஹ், கடைபிடித்தால் என்ன சார் கிடைக்கும் அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. அந் அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ள உங்களுடைய வீட்டுல ஒரு நல்ல காரியம் நிச்சயமாக நடக்கும். ஆனா அந்த பூஜை பண்ணும்போதே அவர் சொல்லிட்டாரு நல்ல காரியம் நடக்கும், நடந்துரும் நடந்துரும், அந்த எக்ஸ்பெக்டேஷனே வச்சுக்காதீங்க சார். முருகன் பார்த்துக்குவான், முருகன் இருக்கான், முருகனுக்கு மேலேயே ஒரு விஷயம் நம்மளுக்கு அஹ், தெரிய போகுது. நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளை விட அதிகமா தெரிஞ்ச ஒரு உறவு இருக்கும்னு சொன்னா அது முருகன் மட்டும்தான். இந்த விரதத்தை கல்யாணம் ஆனவங்களும் கடைபிடிக்கலாம், இல்ல கல்யாணத்துக்காக காத்திருக்கிறவங்களும் கடைபிடிக்கலாம். இந்த கல்யாணம் ஆனவங்க நல்ல ஒற்றுமையா இருக்குன்னு கடைபிடிங்க. ஏன்னா இப்ப சமீபத்துல அஹ், விவாகரத்து கேஸ் தான் அதிகமா போய்கிட்டு இருக்கு. ஒற்றுமை வேணும், நல்ல கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி முருகனை பிரார்த்தனை பண்ணி இந்த பங்குனி உத்- உத்தர விரதத்தை கடைபிடியுங்கள். நிச்சயமாக முருகன் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த வாழ்க்கைக்கு துணை அந்த ஆறு முகமும் அந்த ரெண்டு திருவடியும் தான். நன்றி.